பூகம்பம் சிறுகதை. ஆசிரியர் SR அவர்கள். வழக்கம் போலவே அன்று கடற்கரைக்கு போகும் பொழுது அத்தை, நேரம் கழித்து வராதே, சீக்கிரமாக வந்துவிடு என்று சொல்லி அனுப்பினாள். ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு கடற்கரைக்கு வந்தேன். எனக்கு கடற்கரையை போல மன அமைதி கொடுக்கும் இடம் வேறொன்றும் இல்லை. அங்கு வந்து சற்று நேரம் உட்கார்ந்து இருந்தால்தான் என் மனதிலே ஒரு சாந்தி ஏற்படும். கடல் அலைகளையும் நீல வானத்தையும் மனிதர்களின் கூட்டத்தையும் பார்த்து கொண்டு நேரம் போவதில் நினைவு இன்றி உட்கார்ந்திருந்தேன். அப்போது என்னை நோக்கி 10 வயது மதிக்கத்தக்க சிறுமி ஒருத்தியும் 40 வயதுக்கும் மேற்பட்ட பெரியவர் ஒருவரும் வந்து கொண்டு இருந்தனர். அந்த சிறு பெண்ணின் முகத்திலேதான் என்ன களை, கருப்பாகத்தான் இருந்தாள். ஆனால் அந்த கருமையிலும் ஒரு கவர்ச்சி இருந்தது. அவள் கழுத்திலே அழுக்கடைந்த ஒரு கருப்பு கயிறு, கை விரலிலே ஒரு பீங்கான் மோதிரம். இதுதான் அவளை அலங்கரித்த நகைகள். இருந்தும் அவள் முகத்திலே ஒரு சாந்தி நிலவியது. உடலிலே ஒரு தெய்வீக சக்தி உருவெடுத்து ஓடியது. ஆனால் அவள் கண்களிலே ஒரு ஏக்கம், முகத்திலே ஒரு விவரம் தெரியாத கவலை. அந்த சிறுமியுடன் வந்தவர் அவள் தகப்பனாராக இருக்கலாம் என்ற கூறி அந்த சிறுமியின் முகச்சாயையிலிருந்து கண்டுபிடிக்க முடிந்தது. அந்த பெரியவரின் வலது கால் கொஞ்சம் ஊனமுற்று இருந்தது. அவர்கள் என்னை நெருங்க நெருங்கத்தான் அவர்கள் இருவரையும் பிணைத்து இருக்கும் கோலை கவனித்தேன். அந்த சிறுமி முன்னே அந்த கோலை ஒரு பக்கமாக பிடித்துச் செல்ல, பின்னே மற்றொரு பக்கத்தை பிடித்து கொண்டு அந்த பெரியவர் நடந்து வந்தார். பாவம், கண்கள் இரண்டையும் இழந்துவிட்ட அப்பாவி அவர். அவளை கண்டதும் அவர் மீது என்னை அறியாமலே ஒரு இரக்கம் உண்டாகி வாஞ்சையும் பிறந்தது. கண்ணை இழந்தால் மனிதன் மனிதனாக வாழவே முடியாதா? ஆம், முடியாதுதான். அதிலும் ஒரு ஏழை வாழ முடியுமா? முடியவே முடியாத. அந்த சிறுமி பாட ஆரம்பித்தாள். அந்த பெரியவர் இடையிடையே பிச்சை கேட்க ஆரம்பித்தார். அந்த சிறுமியின் குரலிலேதான் என்ன ஒரு இனிமை! அவள் குயிலின் நிறத்தை அடைந்தது போல அந்த குரலையும் பெற்றிருந்தாள். அவள் குரலை நாள் பூராவும் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். அதிலே அவ்வளவு வசீகரம், அவ்வளவு குலைவு, அவ்வளவு இனிமை இருந்தது. இருவர் வாயிலிருந்தும் சேர்ந்தாற் போல, உங்களால் ஏதாவது முடிந்த தர்மம் செய்யுங்கள் என்ற தீன வார்த்தைகள் எழுந்தன. அந்த சொற்களிலே ஏழ்மையின் எல்லையை கண்டது என் மனம். ஒரு அணா காசை எடுத்து அந்த சிறுமியின் கையிலே கொடுத்தேன். அந்த சிறுமி உடனே அதை அந்த பெரியவரிடம் கொடுத்து விட்டாள். அவர் அந்த நாணயத்தை ஒரு தரம் தடவி பார்த்தார். மதிப்பை தெரிந்து கொண்டு எனக்கு நன்றி தெரிவித்தார்.
அவர் சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தை தொட்டுவிட்டன. ஏதோ வாழ்ந்து கெட்டவர் போல எனக்கு தோன்றியது. நான் அவரை அணுகி அவருடைய வரலாற்றை விசாரிக்க ஆரம்பித்தேன். முதலில் அவர் சொல்ல விரும்பவில்லை. என்னுடைய வற்புறுத்தலுக்கு இணங்கி அவர் தம் வரலாறை சொல்ல ஆரம்பித்தார். அவர் கூறிய கதை இதுதான். அவர் ஒரு தொழிற்சாலையின் தலைவர். அசாம் மாகாணத்தில் வேலையில் இருந்து வந்தவர். தம் மனைவியுடன் 2 குழந்தைகளுடன் சகல சௌகரியங்களுடன் வாழ்ந்து வந்தார். குடும்பத்திலே கஷ்டம் என்ன என்பதை அவர்கள் அறியார்கள். குடும்ப வாழ்க்கையிலே தன் இன்ப லட்சியங்களை நிறைவேற்றி கொண்டார். அவருடைய இன்ப வாழ்வு கடவுளுக்கு கூட பொறுக்கவில்லை. சுக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல அவர் வசித்த அசாமிலே மாபெரும் பூகம்பம் உண்டாயிற்று. பூகம்பம் என்றால் சாமானியமானதா? பூமித்தாய் தன் மீது சுமத்தப்பட்டு வரும் பாவத்தின் பளுவை தாங்க முடியாமல் குமுறி கதறிவிட்டாள். பூமாதேவி பாரம் தாங்காமல் பதறினாள். பிறகு கேட்பானேன்? அன்று விடுமுறை தினம். அவர் தம் நண்பர் ஒருவரை பார்க்க வெளியிலே போயிருந்தார். அவர் மனைவியும் குழந்தைகளும் வீட்டிலே இருந்தார்கள். கோடி வீடு திரும்பும் பொழுது திடீரென்று கடகட என்று ஒரு பேரோசை. வீதி சுழன்றது, மனிதர்கள் சுழன்றார்கள், மரங்கள் சுற்றி சுற்றி வேரோடு வீழ்ந்தன, வீடுகள் அடியோடு பெயர்ந்தன. எங்கும் அலறல் சத்தமும் அபய குரல்களும் தான். அவருக்கு தலை சுழன்றது, கால்கள் தடுமாறின, கீழே வீழ்ந்து விட்டார். வீழ்ந்தவருக்கு தன் மனைவி குழந்தைகள் ஞாபகம் வந்துவிட்டது. எப்படியோ சமாளித்து கொண்டு எழுந்தார். எல்லோரும் தலைக்கால் தெரியாமல் பயத்துடனும் நடுக்கத்துடனும் வீட்டை விட்டு அடித்து கொண்டு புறப்பட்டு கொண்டு வெளியில் ஓடி வந்தார்கள். அவர் மட்டும் தன் வீட்டை நோக்கி வெறி பிடித்தவர் போல துப்பாக்கியில் இருந்து கிளம்பிய குண்டை போல ஓடினார். திக்கு தெரியாத அந்த சமயத்தில் அவர் தன் வீட்டை தேடி தேடி அலைந்தார். கடைசியில் கண்டுபிடித்தார். எதை? குப்பை மேடாக இடிந்து போயிருந்த தன் வீட்டை. அவர் ஒரு கணம் பித்து பிடித்தவர் போல சிலையாக நின்று விட்டார். திடீரென்று தவிடு பொடியாகி இருந்த தன் வீட்டை பார்த்து திகைத்து நின்றார். தன் மனைவியையும் குழந்தைகளையும் எப்படி தேட முடியும்? எங்கேயோ ஓரிடத்தில் ஈனமான குரலில் முனங்கல் சத்தம் கேட்டது. அங்கு பாய்ந்து சென்று பார்த்தார். அவருடைய மகள் கற்களுக்கு இடையில் உயிருடன் மன்றாடி கொண்டிருந்தாள். அவளை மெதுவாக வெளியிலே எடுத்து பத்திரமான ஓர் இடத்தில் கிடத்தினார். மனைவியையும் மகனையும் தேடத் தொடங்கினார். கடைசியில் கண்டுபிடித்து விட்டார். பாவம், 2 உயிரற்ற சடலங்களைத்தான் கண்டார். அருமை மனைவி, ஆருயிர் மகன் இருவரையும் ஒரே காலத்திலே இழந்து விட்டார். பாவம். அவர் அடித்து கொண்டார், வீழ்ந்து புரண்டார், வாய் விட்டு ஹோவென்று கதறினார். ஆனால் அவருடைய கதறல் அவர்கள் காதில் விழுந்தால் தானே. வீதி முழுவதும் புழுதி காடாகவே இருந்தது. விதி அத்துடன் அவரை விட்டுவிடவில்லை. திடீரென்று வானத்திலே ஒரு மின்னல் மின்னியது. இடி இடித்தது. பூமி மீண்டும் ஆடியது. பக்கத்திலே பாதி இடிந்து நின்று கொண்டிருந்த வீடு அடியோடு பெயர்ந்து அவர் வீட்டின் பக்கமாக சாய்ந்தது. அவர் மீது கல்லு மண்ணும் வீழ்ந்தன. மிகுந்த சிரமத்துடன் அந்த இடிந்த வீட்டின் மண்ணும் கல்லும் கலந்த குப்பையிலிருந்து வெளியில் வந்தார். தடுமாறி விழுந்தார். காரணம், ஒரு கால் ஊனமாகிவிட்டது. கண்கள் ஒளி இழந்து விட்டன. உயிரற்ற மனைவியின் சடலத்தையும் தன் அருமை மகன் உயிரோடு போராடி கொண்டு இருந்ததையும் பார்க்க முடியாத பாவியாகிவிட்டார். மனைவி மகனோடு தன் கண்களையும் பறி கொடுத்து விட்டார். அவரால் இனி உலகிலே எதையுமே பார்க்க முடியாது. பகலும் இரவும் அவருக்கு ஒன்றுதான். வெண்மையும் கருமையும் ஒன்றுதான். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய அருமை மகளை கூட ஒரு முறை ஆசை தீர அவரால் பார்க்க முடியாது. பிறகு அவர் தன் நண்பர் ஒருவரின் உதவியால் சென்னையை அடைந்து தன்னுடைய தங்கை வீட்டை தேடி அலைந்தார். அவள் பழைய இடத்தில் இல்லை. அவளை பற்றி தெரிந்து கொள்ளவும் முடியவில்லை. இந்த உலகத்திலே துணையின்றி தவித்தார். அவர் கண்களும் இழந்து காலும் முடமாகி தன் மகளை தவிர வேறு துணையின்றி தவித்தார். அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. மகளை காப்பாற்ற வேண்டும். அவளுக்காக எப்படியாவது பாடுபட்டு உழைத்து அவளை காப்பாற்றியே தீர வேண்டும். அதற்காக அவர் உயிருடன் வாழ்ந்தாக வேண்டும். கண்ணு இருந்தால் கூலி வேலையாவது செய்து காப்பாற்றலாம். அதையும் தான் கடவுள் அபகரித்து கொண்டு போய்விட்டாரே. வேறு வழியின்றி கடற்கரையிலே பிச்சை எடுக்க ஆரம்பித்தாராம். தன் மகளுக்காக உயிர் வாழ்கிறாராம். வேறு வழியில் என்னால் தொழில் செய்து காப்பாற்ற முடியாததால் பிச்சை எடுத்து என் கண்மணியை காப்பாற்றுகிறேன் என்று பொங்கி வரும் கண்ணீருடன் தன் சோக கதையை சொல்லி முடிக்காமல் சொல்லி முடித்தார். இந்த கதையை கேட்டு முடித்ததும் தங்கள் பெயர் என்ன என்று கேட்டேன். கோபிநாத் என்றார். இது லீலாவா என்று கேட்டேன். ஆமாம் என்றார். அப்பா, நான் தான் உங்கள் புதல்வன் என்று கூறி அவரை அணைத்து கொண்டான். லீலாவோ அண்ணா என்று என் கழுத்தை கட்டிப்பிடித்து கொண்டாள். அப்பா, நான் ஆஸ்பத்திரியில் ஒரு படுக்கையில் இருக்கும் பொழுதுதான் எனக்கு நினைவு வந்தது. என்னை விசாரித்தார்கள். தங்கள் விலாசத்தையும் சென்னையிலே இருக்கும் அத்தையின் விலாசத்தையும் கொடுத்தேன். தாங்கள் எல்லாம் பூகம்பத்தில் மாட்டி மடிந்து விட்டதாக கூறி என்னை சென்னையில் இருக்கும் அத்தையின் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். அத்தை இப்பொழுது பழைய இடத்திலில்லை, திருவல்லிக்கேணியில் இருக்கிறார்கள் என்று சொன்னேன். என் தகப்பனார் கண்களிலே கண்ணீர் வழிய என்னை தடவி தடவி பார்த்து கட்டி பிடித்து கொண்டார். அந்த சமயத்தில் நான் அடைந்த இன்பத்தை இன்று வரையிலும் என் வாழ்க்கையில் அடைந்தது இல்லை. அன்பானவர்களை, SR அவர்கள் எழுதிய பூகம்பம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.